இதுக்கு கூடிய சீக்கிரம் ஒரு விடிவு காலம் பிறக்கும். நாளைய பொழுது அதனுடைய ஆரம்பமாக இருக்கும்.
பயன்பாட்டு கட்டிடம் அடிக்கல் நாட்டு விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைத்து கிராம பெரியவர்களையும் கடலாடி வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்தின் சார்பாக அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைத்து தன்னார்வலர்களும் வெகு விரைவாக பந்தலுக்கு மேடைக்கு அருகில் வருமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கடலாடி வட்டார தேவேந்திரகுல வேளாளர் முன்னேற்ற நலச்சங்கத்தின் அடிக்கல் நாட்டு விழா தற்போது நடைபெற இருக்கிறது. இவ்விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைத்து கிராம பெரியோர்களையும் தாய்மார்களையும் இளைஞர்களையும் அன்போடு வரவேற்கிறது கடலாடி வட்டார தேவேந்திரகுல வேளாளர் முன்னேற்ற நலச்சங்கம். வருகை தந்துள்ள அனைவரும் தங்களுடைய இருக்கையில் அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தன்னார்வலர்கள் அவர்களை ஒழுங்குமுறைப்படுத்தி இருக்கையில் அமர வைக்குமாறும் அவர்களுக்கு தேவையான தண்ணீர், உணவு ஆகியவற்றை சரியான முறையிலே வழங்கிடுமாறும் தன்னார்வலர்களுக்கு கேட்டுக்கொள்கிறோம். தன்னார்வ இளைஞர்கள் வெகு விரைவாக வந்து உங்களுடைய அடையாள அட்டையை பெற்றுச் செல்லுமாறும் கேட்டுக்கொள்கிறோம்.
மலைய சதற வைக்கும் புலி போல கொண்டோம் வா, உலைய நீயும் வைக்க உனக்கு நாங்க தந்தோம். வீர குடும்பம் நாங்க, எங்க பருத்தி தோட்ட நாங்க, என் சீமையிலே வாழும் அட அஞ்சாதே நாங்க. ஏறும் போரும் தொழிலை வாழேந்தி வந்தா மிரளும் அடமல்ல நாடும் சின்ன பாலைவனம் வீர குடும்பம் நாங்க, எங்க பருத்தி தோட்ட நாங்க.
வயலும் ஊரையும் பார்த்த வீரன் தாண்டா, புழுதி கரையும் வர விவசாயம் கொண்டவன்டா, நாடி நரம்பு எல்லாம் தமிழ் மண்ண தின்ன வந்தா, வீரம் விளையாட்ட ஜல்லிக்கட்ட வென்ற வந்தா, மத பேர சொல்லி எதிர்த்தா மிதி போண்டா, அறவேட்டி சூழ்ச்சி செஞ்சா போல ஒரு போண்டா, ஆளும் தாளம் வந்துடுச்சு ஆட்டம் ஆரம்பமே, போற போறோம் வெற்றி பூரம்பமே. வீர குடும்பதாங்க எங்க பருத்தி தோட்டதாங்க, எம்சி வாழும் அடாங்க நெஞ்சோனாங்க, ஏறு போரும் தொழிலு வாழ் ஏந்தி வந்தாங்க, அடமட்டெல்லாம் நாடும் சின்ன பாலை வரும் வீர குடும்பதாங்க.